என்றும் ஆளுகை செய்யும் இயேசு ராஜாவை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்டாக்கினவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். சங்கீதம் 146:6. அவர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகள் உள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அவருக்கு சர்வ அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரே கர்த்தராக இருக்கின்றார். உண்டானவை எல்லாம் அவராலே உண்டானது. வானம் இருக்கிறது, கடல் இருக்கிறது, மரம் செடி கொடி எல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது என்பது எத்தனை உண்மையோ அதுபோல நமக்கு ஒத்தாசை அனுப்பும் தேவன் அவர். அதுவும் 100% உண்மையாகும். நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை கண்கள் காணவும் இல்லை, செவிகள் கேட்கவும் இல்லை, அவைகள் இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அதுபோன்றுதான் அவருடைய அளவற்ற கிருபையை நாம் கண்ணார காண முடியாவிட்டாலும் நம் வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும் அவைகளை அனுபவிக்கின்றோம். அந்த அன்பு தெய்வம் நம்மேல் வைத்திருக்கிற பெரிய நோக்கமும் திட்டமும் உண்மை உள்ளவைகள். காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகளும் எதிர்மறையாக தோன்றலாம். ஆனால் உண்டாக்கினவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதை உண்மை என்று விசுவாசிப்போம். ஆதியும் அந்தமும் உண்டாக்கினவருமாகிய அவருக்கு நம் வாழ்க்கையில் அந்தரங்கமாய் மறைவாய் ஒன்றுமில்லை. உண்மை அது அவருடைய நாமம் என்பதை அறிந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், என்றென்றைக்கும் எங்கள் வாழ்நாளெல்லாம் உண்மையை காக்கிறவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.